ஹலோ.
ஆ வணக்கம் சார்.
ஐயா வணக்கம். உங்க பேர் என்னங்க?
என் பேர் சந்திரமோகன்.
எந்த மாவட்டம் நீங்க?
மதுரை மாவட்டம்.
எந்த சட்டமன்ற தொகுதி?
கிழக்கு.
இப்ப உங்களுடைய கருத்து என்ன அதிமுக பத்தி?
அதிமுக வந்து அம்மா இருக்கும்போது நல்லா இருந்துச்சு.
அம்மா இருக்கும்போதுன்னா எந்த அம்மா?
அம்மா பெரியம்மா தான்.
jayalalitha அம்மா. ம் ம்
jayalalitha அம்மா, jayalalitha அம்மா. ஆ அம்மா இறந்த பிற்பாடு பல இன்னல்கள்லாம் சந்திச்சு OPS முதலமைச்சரை கொண்டு வந்தாங்க.
ஆ ஆ
அப்புறம் OPS வந்து பல திட்டங்களில் நீ OPS வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சில எம்எல்ஏகள் சில சமுதாயங்கள்லாம் சேர்ந்து.
சரி, எல்லா எல்லா சம்பவம் நடந்துச்சு. அதெல்லாம் பழைய சம்பவம், கோத்தூர் சம்பவம், எல்லா சம்பவம் நடந்துச்சு.
ஆ சரிங்க சார். ஆ
இப்ப இப்ப வந்து இந்த அம்மா CHINNAMMA அம்மையார் SASIKALA அவர்கள் வந்து தொண்ணூறு சதவீதம் நான் வந்து முடிச்சுட்டேன் முடிச்சுட்டேன் அப்படிங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த அம்மா சொல் ஆ
இது வரலையும் இது வரலையும் ஒரு சதவீதம் கூட வெளிப்படைத்தன்மை இல்லாம இருக்கு. அரசியல்ல வெளிப்படைத்தன்மைன்னு வேணுமில்ல.
ஆமாம் சார். ஆமாம், வேணும் வேணும் வேணும். ஆமாம்
இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப இன்னைக்கு வந்து sengottaiyan வந்து ஆடி கார்ல அவர் ஒருத்தரே டிரைவிங் பண்ணிட்டு போயிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது உண்மைதான்.
அவர் ஒருத்தரே டிரைவிங் பண்ணிட்டு போயிருக்காரு. வேலுமணியை பார்க்க போனாரா, அல்லது annamalai யை பார்க்க போனாரா, அல்லது குருமூர்த்தியை பார்க்க போனாரா?
ஆ
கேள்விகள் பல விதமா இருக்கு.
ஆமாம் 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 சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
அப்படி ஏதாவது வெளிப்படைத்தன்மைன்னு ஒண்ணு இருக்கணும்ல. அவர் ஓரளவு இறங்கி வர்றாருன்னு நினைக்கிறேன்.
அவர் வந்து sengottaiyan வந்து பழைய ஆள், எம்ஜிஆர் உடைய தொண்டன், உண்மை தொண்டன், எம்ஜிஆர் உடைய விசுவாசி, எம்ஜிஆர் உருவாக்கப்பட்டவர் sengottaiyan.
ஆஹ் ஆஹ் எல்லாருமே உண்மையான விசுவாசி தான். இப்ப நீங்களும் உண்மையான விசுவாசி தான்.
ஆமாம், நானும் உண்மையான விசுவாசி, எல்லாமே ADMK தொண்டர்.
நான் கேட்கிறேன், edapadipalaniswamy தப்பு செய்கிறார் அப்படின்னு அவர் பேரை சொல்லி sengottaiyan ஏன் பேசுறதுக்கு ஒரு துணிச்சல் இல்லை? அப்ப இவரும் OPS மாதிரி பதுங்கிதான் இது பண்றாரோ?
இருக்கலாம் இருக்கலாம்.
ஆஹ் எடப்பாடி ஏங்க ஒருத்தர் தப்பு செஞ்சா நீ வந்து sengottaiyan வந்து மூத்தவருங்கிறீங்க, முதியவருங்கிறீங்க, எம்ஜிஆரோட விசுவாசி, நல்ல அரசியல்வாதி, ஊழல் இல்லாத அரசியல்வாதி, எல்லா விதத்துலையும்
OPS மாதிரி பையன். ஆமாம் ஆ நேர்மையானவர்.
சரி, நீங்க சொல்றது எல்லாமே நம்ம ஏத்துக்கிறோம்.
ஆமாம் சார்.
edapadipalaniswamy தப்பு செய்யறார், அம்மையார் SASIKALA வை சேர்த்துக்கல, OPS சேர்த்துக்கல, பத்து தோல்வி அடைஞ்சிட்டாரு.
ஆமாம் சார்.
அது மாதிரி ஏதாவது ஒரு உண்மையான ஒரு க கருத்தை, நடுநிலையான கருத்தை ஏன் சொல்றதுக்கு ஏன் இவர் ஏன் பயப்படுறாரு?
ஆமாம், பயப்படுறாருன்னா அவர் வந்து இப்படிதான் கொஞ்சம் யோசனை பண்றாரு, கட்சி அழிஞ்சிடக்கூடாது
ம் கட்சி அழிஞ்சிடக்கூடாதுன்னு உள்ளே புழுங்கிக்கிட்டே இருந்தா வெளியில சொல்லணும்ல, சொல்லாம இருக்காரு.
சொல்லணும் சொல்லணும் சொல்லுவார், இனிமேலும் சொல்லுவார் சொல்லுவார் சொல்லுவார்.
ம் அதாவது உன்னால இவர் இவருக்கு இவ இவர் தொகுதியில இவர் மாவட்டத்துல வந்து இவரை கேட்காம நிர்வாகிகள் போடுறதுனாலதான் இவர் கொந்தளிக்கிறாரே ஒழிய,
ம் ஆமாம் சார், ஆமாம் சார், எல்லாமே.
பத்து தோல்வி அடைஞ்சிருக்குல்ல, ஒரு நாலு தோல்வி அடையும் போதே அங்க பாருங்கண்ணே, ஆஹ் CHINNAMMA தான் உங்களுக்கு பதவி கொடுத்தாங்க, அவங்கள பொதுச்செயலாளர் ஆக்குங்க, நீங்க முதலமைச்சர் வேட்பாளர் ஆவாங்க அப்படின்னு சொல்லி இவர் பேசி எல்லாத்தையும் இணைச்சிருக்கணும்ல.
ஆ ஆ
இவர் மாவட்டத்துக்குள்ள பொறுப்பு இவரை கேட்டு போடல, இவரை நிராகரிக்கிறாங்க, ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலை நிராகரிக்கிறாங்க, அந்த காரணத்தினால சுயநலத்துலதான் இவர் பண்றாரோ?
ஆ ஆமாம் சார். சுயநலமா தெரியல அவருக்கு வந்து கட்சி வளரணும், நம்ம எல்லாம் ஒற்றுமை இணையணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு.
ம்.
ஆசைப்பட்டு நம்ம இன்னி அங்கே இருந்தோம்னா வந்து கட்சி அழிஞ்சிடும், நம்ம வெளியே போய் ஒன்று சேர்ப்போம் அப்படின்னு.
ஏன் கட்சி அழிஞ்சிரும்னாங்க. பத்து தோல்வி வரலையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு இப்ப வந்து இவரை கொஞ்சம் கொஞ்சமா ஓரம் கட்டுறாங்க அப்படிங்கிறதுனால இவர் வந்து இப்படி வர்றாரு. இது நியாயமா? ஒண்ணும் இல்ல, கே சி பழனிசாமி இந்த அளவுக்கு பேசுறாரு, புகழேந்தி பேசுறாரு.
நியாயம். ஆமாம் சார், ஆமாம் சார்.
புகழேசி புகழேந்தி வந்து கட்சிக்குள்ள கூப்பிட்டு வாங்க புகழேந்தி நீங்க கட்சியில அணைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாயும் சுத்தியும் புதியும் பேசாம இருந்துருவாரு. கே சி பழனிசாமி நீங்க வாங்க உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி முப்பதுல எம்பி சீட்டு தரோம்னா அவர் பேசாம இருந்துருவாரு.
ஆமாம் சார், ஆமாம்.
அப்ப எல்லாமே சுயநலமா தான் ஓடிட்டு இருக்காங்க. பாதிக்கப்படுறது உங்களை மாதிரி தொண்டர்கள் தான்.
ஆ நாங்கள் தான் பாதிக்கிறோம் பாதிக்கிறோம்.
ம்.
யாரு யாரையும் நம்ப முடியல ADMK ல.
யாரையுமே நம்ப முடியல. இப்ப இந்த அம்மா வந்து தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சுங்க. என்ன தொண்ணூறு சதவீதம்? என்ன ஒரு இந்த தொண்ணூறு சதவீதங்க நான் இப்போ ஒரு பத்து சதவீதத்தை அந்தந்த வேலையெல்லாம் நான் முடிச்சிருக்கேன் அப்படின்னு வெளிப்படையான்னு சொன்னா என்ன?
ம் ஆ சொல்லலாம் சொல்லலாம்.
வெளிப்படைத்தன்மை இல்லாம அவங்க வந்து பரமசிவன் கழுத்துல இருக்கும் பாம்பு கட்டுறது கரடா சவிக்கமாங்கிறது மாதிரி அந்த அம்மா கழுத்துல நாங்க பாப்பா உட்காந்துருந்தாங்க. அந்த அம்மா இப்ப இறந்து போயிட்டாங்க.
அந்த அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம கட்சி உடஞ்சிரும், பொறுமையா எல்லாம் ஒன்று சேர்த்துருவோம் அப்படின்னு நினைக்குது அந்த அம்மா.
எப்போ ஒண்ணு சேர்த்துருவோம்? நாலு வருஷமாங்க. ஏங்க ஒரு கட்சி ஒன்னா இணையறதுக்கு நாலு வருஷமா அஞ்சு வருஷமா தேவைப்படும்?
நாலு வருஷமா அந்த அந்த அம்மா பின்னால வந்து சில பேர் போய் தூ மரமே பேசுறாங்க, சில பேர் முதுகுல குத்துறாங்க.
ஒண்ணு எடப்பாடி பழனிசாமியோட பிடி இந்த அம்மாட்ட இருக்கா, இந்த அம்மாவோட பிடிச்சா பிடி எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கா?
யார்
ஒண்ணுமே புரியலையே.
என்ன அது வந்து வந்து எடப்பாடி புடி சசிகலாட்ட இருக்கு, SASIKALA புடி எடப்பாடிட்ட இருக்கு.
அப்ப பாதிக்கப்படுறது யாரு?
பாதிக்க போறது நாங்கள் எங்களை மாதிரி தொண்டர்கள் தான்.
ஆஹ் தொண்டர் தொண்டருங்கிறீங்க.
ம்
இப்ப ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் ஓட்டுக்கு மேல, ஆஹ் பத்தாயிரம் ஓட்டுக்கு மேல சீமானுக்கு போயிருக்கு. ஒரு நாலாயிரம் ஓட்டு வந்து ஆஹ் நோட்டாவுக்கு போயிருக்கு, அதிமுக ஓட்டு. எப்படி பாக்குறீங்க?
அதிமுக ஓட்டு அதிமுக ஓட்டு நிறையா இருக்கு ஈரோடுல. ஏற்கனவே ஜெயிச்ச தொகுதி நம்ம நின்று இருந்தோம்னா ஒரு திமுகல வந்து ஒரு கொஞ்சம் ஓட்டுலையும் ஜெயிச்சிருக்கும்.
ம். ம், ம், திமுகவுக்கும் போயிருக்கு. ஏன் அதாவது திமுக எதிர்ப்பு ஓட்டு திமுகவுக்கே போயிருச்சே, அதிமுக ஓட்டு திமுகவுக்கு போயிருச்சே, இது எப்படி? விக்கிரவாண்டியிலயும் அப்படிதான் நாற்பதாயிரம் ஓட்டு போனுச்சுன்னாங்க.
ஆமா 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 ஆமா.
அப்ப அதிமுகங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கழுதை தெரிஞ்சு கட்டரும்பாதம் கிடையாது தானே போயிட்டு தானே இருக்கு.
ஓகே. எனக்கு பார்க்க இடம் எடப்பாடி வந்து திமுகவோட உறவு வச்சிருக்க மாதிரி தெரியுது.
ஆஹ் எதனால சொல்றீங்க?
ஆ ஆ கொடநாடு கேஸு
கொடநாடு கேஸ்ல இவர் தான் குற்றவாளிங்கிறத நீங்களா யூகிக்க முடியுது.
இல்லை விவிக்க முடியல. அந்த கேஸு இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே கொடநாடு கேஸு நாங்கள் விசாரிப்போம், பொள்ளாச்சி கேஸை விசாரிப்போம்,
ஆ. ஆ.
ஊர் நான் வந்தால் வேலுமணி thangamani ஒரு எட்டு ஒம்பது மினிட்ஸ் நாங்கள் வந்து வந்தோடனே ஆக்ஷன் எடுத்து நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம்னு சொன்னாரு.
ஆ. ஆ.
இது வரைக்கும் ஸ்டாலின் எடுக்கவே இல்லை.
அப்ப எட்டு ஒன்பது மினிஸ்டர் திமுக கூட உடன்பாட்டுல இருக்காங்கிறீங்க.
எல்லா பேரும் ஒரு மாதிரி இருக்காங்க. அந்தந்த அந்தந்த மாவட்டத்துல அந்தந்த மினிஸ்டரோட ADMK தொடர்பு இருக்காங்க.
ஆஹ் ஒண்ணும் இல்லைங்க, இப்ப திருச்சியில இருந்து சென்னை போற வரையிலும் பைபாஸ்ல வந்து இந்த கடையெல்லாம் ஹோட்டல்லாம் இருக்குல்ல, அதோட டெண்டர்லாம் வந்து கே என் நேரு மூலியமா எஸ்பி வேலுமணிக்கு கொடுத்துருக்கிறதா ஒரு தகவல்.
ஆமா சார். அதெல்லாம் திமுக உறவு எல்லா பேருமே இருக்காங்க.
நான் ஒரு பத்திரிகையாளருங்கிற முறையில எனக்கு தகவல் கிடைச்ச வச்சு சொல்றேன்.
அதே மாதிரி ADMK ஆட்சிக்கு வந்துச்சுன்னா திமுக உறவு இருப்பாங்க.
ஆமா, எடப்பாடி பழனிசாமி திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டிய கமிஷனை கொடுத்து தானே கரெக்டா அந்த நாலரை வருஷம் ஆட்சி ஓட்டினாரு.
நான் ஓட்டினாரு. திமுக சும்மா பாலிடிக்ஸ் தான் எதுக்குற மாதிரி எதுக்கும் சார்.
உம் அப்ப அப்ப அதிமுக அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதிமுக அழிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு இனிமே அதிமுக தொண்டர்கள் வந்து இனிமே வேதனைப்பட வேண்டியதில்லை. அவங்க எல்லாமே சுயநலத்தோட தானே போயிட்டு இருக்காங்க. அப்புறம் நீங்க எதுக்கு இந்த அளவு நீங்க எதுக்கு இந்த அளவுக்கு வேதனைப்படுறீங்க?
ஆமா, அது பூரா நாங்கள் நாங்கள் வேதனை போறோம்னா நம்ம அம்மா புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி நல்லா இருந்துச்சு.
ம்
அந்த தொண்டனுங்க என்ன அவருக்காண்டி ஓட்டு போட்டு கொடுக்கோம், ரெட்டாலைக்காண்டி ஓட்டு போட்டு கொடுக்கோம்.
ஒண்ணு நீங்க ஓட்டு போடாம இருக்கணுங்க. விக்கிரவாண்டியில நாற்பதாயிரம் ஓட்டு வந்து திமுக போணுச்சு, அது எப்படி?
அது என்ன காரணம்னா நம்ம சீமா வந்து பெரியார கொஞ்சம் பேசிக்கிட்டாருன்னு சொல்லி அது ஆமா
அது ஈரோடுங்க. ஈரோட்ல ஆறாயிரம் ஓட்டு நோட்டாவுக்கு போயிருக்கு, அதுல நாலாயிரம் ஓட்டு அதிமுக ஓட்டு.
ஆமா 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 போயிருக்கு
திமுகவுக்கு ஒரு முப்பதாயிரம் ஓட்டு போயிருக்கு.
போயிருக்குன்னா ஓட்டுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுக்க
அங்க போயிரு அங்க போயிருக்கு. அப்படி விக்கிரவாண்டியில அப்படி நாற்பதாயிரம் ஓட்டு திமுகவுக்கு அதிமுக ஓட்டு போணுச்சு, அது எப்படி?
அதான் சொல்றேன். அங்கங்க தொடர்பு இருக்கு சார். மந்திரிகளுக்கு, திமுக மந்திரிகளுக்கும் முன்னாள் மந்திரிகளுக்கும் தொடர்பு இருக்கு. நீ வேலை பார்க்காதீங்க, பேசாம இருங்க, அவங்க டெண்டர் நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களுக்கு கமிஷன் கொடுத்துருவோம், நீங்க வாட்டுக்கு இருங்க அப்படின்னு சொல்லி.
ஆஹ் ஆஹ் ஒவ்வொரு அதிமுக அதிமுகல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் திமுக இருந்து ரெண்டு சதவீதம் கமிஷன் போதாமே, அது உங்க மாவட்டத்துல அப்படி போகுதா?
ஆ போகும். எல்லா மாவட்டத்திலும் போகுது, எல்லா மாவட்டத்திலும் போகுது.
இப்ப நீங்க மதுரை மாவட்டத்துல இருக்கீங்களா, ஆர் பி உதயகுமார் வந்து அங்க மா மாநகராட்சியில நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை கண்டிச்சு ஏதாவது போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரா?
ஒன்றும் பண்ண மாட்டாங்க. மூணு பேர் இருக்காங்க.
யார் யாரு?
செல்லூர் ராசு இருக்காரு, அண்ணன் இருக்காரு,
ஆஹ் செல்லூர் ராஜு,
ராஜன் செல்லப்பா இருக்காரு, உதயகுமார் இருக்காங்க, இது மூர்த்தி அண்ணன் இருக்காரு, மூர்த்தி தான் மினிஸ்டர்.
ம் முனிஷ் அவரு திமுகல இருக்காருன்னு வைங்க. அப்ப இந்த அதிமுகல இருக்கக்கூடிய மூணு சட்டமன்ற
அந்த மூணு மினிஸ்டர் இது வரைக்கும் மூர்த்தியை வந்து எதுக்கு அரசியலே பண்ணலை.
இப்ப மதுரையில வந்து உதயகுமார், செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா மூணு பேரும் மூர்த்தின்னு அவங்க பேரை கூட வாய் திறந்து சொல்லல.
ஸோ அவர் வாட்டுக்கு அவர் அவர் மூர்த்தி அவர் வாட்டுக்கு அவர் வாட்டு செயல்பட்டு இருக்காரு.
இவ்வளவுக்கும் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு துறையில கோடிக்கணக்கான ரூபாய் பணம் போற அளவுக்கு ஊழல் முறைகேடெல்லாம் நடக்குது, பத்திரப்பதிவு முறைகேடு நடக்குமே. அதெல்லாம் தட்டி கேட்டு மதுரையில அவங்க ராஜன் செல்லப்பா, உதயகுமார், ரா- செல்லூர் ராஜு இவங்கெல்லாம் பேசவே இல்லையா?
ஆ இதுவரை இது வரைக்கும் ஒரு ம ஒரு போராட்டம் நடத்தல, ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கல, எதுவுமே செய்யலை மதுரை மாவட்டம்.
அப்ப இதுல இருந்து தெரிஞ்சுங்க, திமுக அதிமுக மறைமுகமா அவங்கவுங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பாரிச்சுட்டு தான் இருக்காங்க.
அதெல்லாம் மரம் வந்து மூணு நாலு வருஷம் ஆறு மாசத்துல ஒன்று சேர்ந்துட்டாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்த திமுக வந்த உடனே அங்கங்க ஆளுகளை வச்சு ஆஹ் நீ நீ ஆட்சிக்கு வந்தா நாங்க பாத்துக்கிறோம், நீ ஆட்சிக்கு வந்தா நாங்க பாத்துக்கிறோம், அப்படி மறைமுகமாவே
ம் அதாங்க இப்ப தி திமுக மா இப்ப திமுகவுல திருப்பரங்குன்றம் திருமங்கலம் தொகுதியில திமுக மாவட்ட செயலருக்கு அஞ்சு சதவீதம் கமிஷன் போனுச்சுன்னா ஆர்பி உதயகுமாருக்கு அஞ்சு சதவீதம் கமிஷன் வருதாமே.
எல்லாத்துக்கும் போய்கிட்டே இருக்கு.
ம். அப்புறம் எதுக்கு நீங்க அதிமுக அந்த அளவுக்கு தேயுது தேயுதுன்னு நீங்க எதுக்கு வயித்துல வயித்துல குத்திக்கிறீங்க, வேதனை போடுறீங்க?
அதான் இப்ப நம்ம என்ன எந்த கட்சிக்கு போறோம்? நாங்கெல்லாம் இப்ப பிஜேபி போகல, பிஜேபியில போய் போய் போயிட வேண்டியதான்.
ஆனா பிஜேபிக்கு நிறைய பேர் ஓட்டு போடுறாங்க அதிமுக காரங்க.
ஆ, நாங்களாம் பிஜேபி தான் ஓட்டு போட்டேன் போன வட்டம்.
ஆனா நீங்க அதிமுகவுக்கு பரம்பரையா ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தவங்க நீங்க உங்களுக்கு
நான் போலாமா? ஆமா, நான் ஆரம்ப பரம்பரையா ஒரு இது வரைக்கும் ஏடிஎம்கேக்கு நாலு தடவை போட்டிருக்கேன். ஒரு தடவை கம்யூனிஸ்ட் போட்டிருக்கேன்.
ம்.
ஓ, அப்ப இந்த வட்டம் பிஜேபி தான் போட்டேன் எம்பிக்கு, எம்எல்ஏக்கு.
ஓஹோ, அதனாலதான் இவர் ராமசீனிவாசன் ரெண்டாவது இடத்துக்கு வந்தாரோ அவங்கள மாதிரி அதிமுக ஓட்டெல்லாம் வந்து.
ஆமா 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 ஆமா. மதுரையில வந்து ஒரு சீனிவாசன் நல்ல கேரக்டர், நல்ல பேச்சாளர், ஓ நல்ல ஒரு திறமையானவர்.
ஆஹ்
ரெண்டாயிரத்துக்கு வந்துட்டாரு.
இப்ப இப்போ ஓ பன்னீர்செல்வம் வந்து அவரோட நிலைமை என்ன? நிபந்தனையற்ற முறையில நான் போய் சேர்ந்துக்கிறேன் அப்படிங்கிறாரு.
அவர் நிரந்தர சேர்ந்தர் வந்து அவர் அரசியல் வந்து அன்னைக்கே SASIKALA வை வந்து தருமபுரத்தை எதிர்த்து பண்ணாரு,
ஆஹ் ஆஹ்
பண்ணினாரு. அப்புறம் சாவுல மர்மம் இருக்குன்னு சொல்லி போய் இருந்தாரு.
ம் ம்
யாரு அண்ணன் பன்னீர்செல்வம்.
ஆஹ்
ஆமா, அப்படிலாம் பண்ணிட்டு இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, நான் அப்புறம் எடப்பாடி போய் சேர்ந்தாரு.
ம்
எடப்பாடி சேர்ந்து நாலரை வருஷம் ஆட்சி ரன்னா ரன் ஆச்சு.
வீட்டு வசதி வாரியத்துல உருட்டு உருட்டுன்னு உருட்டுனாரு. சொல்லுங்க, வெளிப்படையா வெளிப்படையா சொல்லுங்க, இதுல என்ன இருக்கு?
எல்லாம்
நம்ம எல்லாத்தையுமே தாக்கி தான் பேசுறோம்.
ஆமா ஆமா, எல்லாத்தையும் ஆமா ஆமா ஆமா, அதெல்லாம் பயப்பட தேவை, எல்லாமே பண்ணிட்டாங்க.
தப்பு செஞ்சா தாக்கி தாக்கி தான் பேசணும். ஆமா.
ஆமா, ஆளுக்கு ஆளு ராஜா மாதிரி அம்மா இறந்தோன்னே.
இப்ப யாரும் வந்து இப்ப யாரும் இப்ப எடப்பாடி பழனிசாமியோ ஓ பன்னீர்செல்வமோ அம்மையார் SASIKALA வோ TTV தினகரனோ யாரும் அங்க போய் எடப்பாடியில அவர் போய் ரேஷன் கடையில அரிசி வாங்க போறதில்ல, இவர் பெரிய குளத்துல வாங்க போறதில்ல, அம்மையார் SASIKALA வந்து விளாறுல அரிசி வாங்கி திங்க போறதில்ல.
ம் ம் ஆமா சார். ஆமா சார்.
என்ன எல்லாரும் அவங்க வந்து எல்லாம் பெரிய பெரிய விலை உயர்ந்த அரிசி தான் சாப்பிட்றாங்க, விலை உயர்ந்த சாப்பாடு தான் சாப்பிட்றாங்க, விலை விலை உயர்ந்த பங்களால தான் இருக்காங்க.
ஆ,
நீங்களும் நாமளும் தான் ஆட்டாண்டியா ஓட்டாண்டியா இருக்கீங்க எல்லாம் தொண்டர்லாம்.
நாங்க என்ன தொண்டர்கள்லாம் ஒன்றும் சம்பாதிக்க, தொண்டர்கள்லாம் ஏடிஎம் ஆச்சு.
உங்க உங்களுக்கு யாருக்குமே இப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு லட்சம் கோடி சொத்து இருக்குங்கிறாங்க.
எந்த எந்த ஆ இருக்கலாம்,
ஏன் அதை வச்சு அதிமுக ஒவ்வொரு மாவட்ட செயலருக்கும் நூறு கோடி கொடுத்தா கட்சி இழுத்துடலாமே?
அழகா கட்சி ரன் பண்ணலாம்.
எடப்பாடி பழனிசாமி பணம் கொடுத்து இழுக்கிறாரு, பணம் கொடுத்துட்டு இழுக்கிறாங்க. அப்படி இப்ப ஓ பன்னீர்செல்வம் என்ன ஊழல் செய்யாம சொத்து சேர்த்திருக்காரு?
ம் அவரும் அவரும் இந்த மாதிரி ஈக்குவல் அன்னைக்கே பண்ணியிருந்தாருன்னா எடப்பாடி கவிச்சிருக்கலாம்.
ஏன் அம்மையார் SASIKALA வுக்கு வந்து அஞ்சரை லட்சம் கோடி சொத்து இருக்காம இவங்களும் பணம் கொடுத்து கொண்டு வந்திருக்கலாமே.
அப்ப எல்லாமே வந்து சம்பா எல்லா மந்திரியுமே சம்பாதிச்சிட்டாங்க ஏடிஎம்கேல.
எல்லாருமே பணத்துல தாங்க இருக்காங்க. அப்ப நம்ம வந்து இந்த கட்சி இப்படி போகுதே, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சியே.
எம்ஜிஆர் கட்சி இப்படி போகுது எங்களுக்கு ஆதங்க எங்களுக்கு.
ஆஹ்
எம்ஜிஆர் ஒரு ஒரு எப்படி ரன் பண்ணாரு, தொடர்ந்து மூ மூணு ட்ரிப்பு ஜெயிச்சாரு.
ஆஹ்
சத்துணவு கொண்டு வந்தாரு, எல்லாம் பண்ணாரு. மக்கள் வந்து ஏத்துக்கிட்டாங்க எம்ஜிஆர். இன்னைக்கு இருக்காரு எம்ஜிஆர் மனசுல இருக்காரு. அதுக்கு எம்ஜிஆர் தானே ரெட்டாலைக்கு ஓட்டு விழுது. எடப்பாடிக்கோ ஓபிஎஸ்க்கோ யாருக்கும் ஓட்டு விழுவது கிடையாது. ரெட்டாலை சின்ன இருந்தா
இப்ப பாஜக வந்து இப்ப ரெட்டலை சின்னத்தை முடக்கிடுவாங்களா? போற பக்கம் பார்த்தா வேற மாதிரி போயிட்டு இருக்கு.
முடக்க வாய்ப்பு இல்லை.
இல்லைங்க, இப்ப விஜய்க்கு வந்து பாதுகாப்பு மத்திய அமைச்சர் மத்திய அரசாங்கம் வந்து பாதுகாப்பு கொடுக்குது ஒரு கட்சி தலைவருக்கு. அவங்க வந்து முன் வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
அவரு இன்னைக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இருக்குன்னு நினைச்சிட்டு ADMK நம்பி பிரயோசனம் இல்லை.
ஆஹ்
நீ விஜய் விஜய் கிட்ட நல்ல மக்கள் செல்வாக்கு இருக்கு, நம்ம விஜய் விஜய் கூட கூடி சேர்ந்தா நம்மளுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும் கூட இருக்கலாம்.
ஆஹ் அதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆமா வாய்ப்பு இருக்கு. விஜய் இருபது
இப்ப விஜய் விஜய் பா இப்ப ரெட்டலை சின்னம் முடக்கப்பட்டால் விஜய் பாஜக கூட்டணி கூட வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
விஜய் பாஜக ஆமாம்.
ரெட்டலை சின்ன ரெட்டலை சின்ன முடக்குனாங்கன்னா ரெட்டலை சின்ன முடக்குனாங்கன்னா விஜயோட கூட்டு சேருவாங்க.
ஆஹ் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டால் விஜய் தவெக கட்சி, பாஜக, AMMK, தேமுதிக, PMK, புதிய Tamilagam, John John Pandian, Krishnasamy,
ம் OPS Dinakaran, OPS Dinakaran, Krishnasamy, இவர்
இப்படி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணாங்கன்னா இவங்க எதிர்கட்சியா வர்றது கூட வாய்ப்பு இருக்கே.
ஆளுங்கட்சியோட வர வாய்ப்பு இருக்கு சார்.
என்ன அப்படி சொல்றீங்க?
அதே ஆளுங்கட்சி வந்துடும்.
ம்
அதே ADMK தான் போச்சு.
அதுக்கு பேசாம அதிமுக வந்து அதிமுக தலைமையில ஒரு கூட்டணி பாஜக இவங்க எல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணா இவங்க ஆட்சிக்கு வரலாமா?
ஆ இவங்க ADMK ஆட்சிக்கு வந்துடும்.
சரி, பாரதிய ஜனதா கட்சி, அம்மையார் SASIKALA, ஓ பன்னீர்செல்வம் அவங்க எல்லாம் சேர்ந்து
எல்லாம் எல்லாமே யாருமே ஒதுக்கக்கூடாது. எடப்பாடியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம், தினகரன், அம்மா SASIKALA அம்மா, அவர் புகழேந்தி, மனோஜ் பாண்டியன், K KC Palaniswami, Vaithilingam Vaithilingam எல்லாம் ஒரு கோட்டை மாதிரி அவர்.
ஆஹ் K C Palaniswami, Vaithilingam
அவரெல்லாம் வந்து நல்ல மனுஷன்.
எல்லாம் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சர் வேட்பாளருங்க, நாங்க தேர்தலை சந்திக்கிறோம்.
எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லக்கூடாது.
இது என்னங்க இருக்கு? தமிழ்நாட்டுல முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லாம யாரும் தேர்தலை சந்திச்சா அது மரண மரண தோல்விதான்.
அது வந்து அது வந்து அம்மா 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 jayalalitha அம்மா அம்மா புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட போச்சு. அவங்க முதலமைச்சர் வேட்பாளருக்கு சரியான வேட்பாளர் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, சொல்லி ஓட்டு கேட்டாங்க.
ம்.
அம்மா தான் முதலமைச்சர் அடுத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
ம்.
இப்ப யாருமே சொன்னாலும் ஓட்டு விழுகாது.
எடப்பாடி பழனிசாமி வந்து அம்மையார் SASIKALA மேல இவ்வளவு வன்மமா இருக்க வேண்டிய காரணம் என்ன?
அம்மா வந்து SASIKALA அம்மா தான் எடப்பாடி கொடுத்துச்சு, sengottaiyan சொல்லிச்சு, sengottaiyan வேணாம்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் எடப்பாடி கொடுத்தாங்க எல்லாம் சேர்ந்து.
சரி, ஆச்சு எங்க அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர் கை காசு போட்டு கொடுத்தாரு, இல்ல டண்டர்தாரர் வச்சு கொடுத்தாங்க, அது வேற விஷயம்.
ம்
ஏன் அதே மாதிரி இவங்க ஒரு ஆயிரம் கோடி செலவு பண்ணி இவங்க ஒரு முதலமைச்சரை தேர்வு பண்ணிட்டு போயிருக்கலாம்ல?
ம் இந்த அம்மா வந்து என்ன நினைச்சுன்னா, நம்ம சமுதாயத்துக்குள்ள ஒரு ஆளை போட்டா ஏத்துக்கிற மாட்டாங்க அவங்க. முக்க கவுண்டர் ஆ
நம்ம சமுதாயத்துல உள்ளவங்கள நம்ம சமுதாயத்துல உள்ளவங்கள இவங்க இவங்க யாரு யாரை வளர்த்து விட்டுருக்காங்க?
யாருமே வளர்க்கல.
ராஜன் செல் ராஜன் செல்லப்பாவையும் செல்லூர் ராஜையும் ஆர்பி உதயகுமாரையும் தான் வளர்த்து விட்டுருக்காங்க தென் மாவட்டத்துல. வேற யாராவது சொல்லு, வேற யாராவது விரல் விட்டு சொல்லுங்க.
ஆமா ஆமா வளர்த்து அவங்களே அங்கிட்டு போயிட்டாங்க, எடப்பாடி சைடு போயிட்டாங்களே இப்ப.
ஆஹ் அதிமுக கூட்டணியில மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்ரீதர் வாண்டையாருக்கு ஒரு நல்ல தொகுதியை கொடுத்து அவரெல்லாம் ஜெயிக்க வச்சிருந்தா அவர் இன்னைக்கு குரல் ஆஹ் குரல் கொடுப்பார்ல.
நான் ஜெயிக்க வச்சிருக்கலாம்,
அவரை கொண்டு போய் ஒரு தோக்குற தொகுதியில திருவெறும்பூர் தொகுதியில நிக்க வச்சு தோக்கடிச்சிட்டாங்க.
குரல் கொடுப்பாரு. அந்த அம்மா என்ன நினைச்சு, கவுண்டர் சாமி எம்எல்ஏ கூட இருக்கு, அப்புறம் OPS ஏத்துக்கிற மாட்டேன்ட்டாங்கல்ல அவங்க கவுண்டர் சாமியாகலாம்.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
அதனால என்ன பண்ணாரு அம்மா, என்ன சரி நம்ம அம்மா நம்ம சமயத்துல போட்டா ஆஹ் பிரச்சனை ஆயிரும், ஆட்சி இடையில
அதுக்கு பேசாம அதுக்கு பேசாம தன தனபால முத தனபால முதலமைச்சர் ஆக்கிட்டு
ஆட்சி தனபலம் அவ்வளோ தனபலம் ஆக்கி விட்டுருக்கலாம்.
ஆஹ்
ஒரு சிறுமா மக்கள் ஒரு
ஆனா எடப்பாடி பழனிசாமி இந்த அளவுக்கு துரோகம் பண்ண மாட்டாருன்னு நம்ம தம்பின்னு தோள் மேல கையை போட்டு இழுத்து வா தம்பி வாப்பா அப்படின்னு சொல்லி அப்படி நம்பிக்கையா வச்சுட்டு போயிட்டாங்களோ.
ஆனா அது ரொம்ப துரோகம் பண்ணிட்டாரு அம்மாவுக்கு, CHINNAMMA வுக்கு ரொம்ப துரோகம்.
ஆஹ் அரசியல்ல யாரும் அரசியல்ல யாருமே நல்லவங்க இல்லை. நான் சொல்றேன் OPS, TTV, அம்மையா யாரு எல்லாரும் உட்பட.
ஆமா ஆமா அதுல OPS துரோகம், OPS துரோகம் பண்ணிட்டாரு.
ஆனா OPS வந்து செஞ்ச துரோகம் பெரிய துரோகங்கிறீங்க செஞ்சதுல.
இருக்கலாம் ரெண்டு பேருமே ஒரே மட்டையில ஊர்ன, ஒரு கிணத்துல ஊர்ன மட்டையில தானே.
இல்ல அப்படி பார்த்தாலும் கூட ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேரும் சேர்ந்து தானங்க இந்த அம்மா கட்சியை விட்டு நீக்கினாங்க.
ஆமா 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 அதான் பண்ண தப்பு, முதல் தப்பு.
சாந்தம் எங்க இவ்வளவுக்கும் சொந்த தம்பியவே அஹ், எடப்பாடி பழனிசாமி நீக்கணும்னு சொல்லி க கையெழுத்து கட்டுறதுக்கு இவர் தானே கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு.
ஆமா ஆமா அவர்தான் கைது போட்டு கொடுத்தாரு.
சொந்த தம்பியங்க.
எல்லாம் சேர்ந்து. ஆமா சொந்த தம்பிய.
அப்ப கேப்பார் பேச்சு கேட்கற மாதிரி அப்ப இவன் அப்ப இவர் என்னதான் மனுஷன் இவர் OPS.
அவர் ஏற்கனவே குருமூர்த்தி சொன்னிதான், நான் குருமூர்த்தி சொன்னிதான் நான் போய் இதா இருந்தேன்னாரு.
இவர் தனிப்பட்ட முறையில எந்த முடிவும் எடுக்க முடியாதோ?
தனிப்பட்ட முடிவு எடுத்திருந்தாதான் நேரம் முதலமைச்சர் நீடிச்சிருப்பாருல்ல எடப்பாடி.
ஆமாங்க. அப்ப வந்து இவர் இவர் தர்மயுத்தம் பண்ண பண்ண காலகட்டத்துல கே பி முனுசாமி எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவனே இவனேன்னு சொல்லி கேவலமால பேசினாரு பன்னீர்செல்வத்து கூட சேர்ந்து.
ஆமா சார், ஆமா சார், ரொம்ப கேவலம்,
ஆஹ்
ரொம்ப கேவலம்.
அடிமாட்டு ரேட்டுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப கேவலமா பேசினவர் கே பி முனுசாமி தான்.
ஆமா முனிசாமி தான் பேசுறேன். முனிசாமி இங்கிட்டு இருந்தாரு பன்னீர்செல்வத்துக்கிட்ட.
இப்ப இப்ப அங்கிட்ட ஒரே ஒரே நைட்ல மிட் நைட்ல போறது மாதிரி எல்லாம் பணம் தான்.
பன்னெண்டா அப்பா முனிசாமி வந்து SASIKALA அம்மா பிடிக்காது, அதனால OPS இருந்தாரு.
ஆஹ் ஓ புரியுது புரியுது, இப்பதான் பாயிண்ட் புரியுது. ஆஹ் ஆஹ் ஆஹ்.
ஆமா அப்ப இப்ப எடப்பாடி ஃபுல்லா இருக்க விட்டு இப்ப எடப்பாடி லைனுக்கு போயிட்டாரு.
உம் உம், உம்.
உம் அவங்க சூழ்நிலை அம்மா CHINNAMMA என்ன, ஒரு தலைவர் இருந்தா ஒரு பத்து பேர் எதிர்ப்பு இருக்கு.
ஆனா இவ்வளவுக்கும் அவரு எம் என் நடராஜன் ஐயா மட்டும் ஒரு நா- ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருந்திருந்தாருன்னா நேரம் எல்லா பயல்களுக்கும் ஆட்டம் கட்டியிருப்பாரு.
ஆ ஆட்டம் காட்டிட்டு போரு நடராசன்.
அவர் ஒருத்தர் தாங்க, அவர் ஒருத்தர் தான் காய் நகர்த்தி சரியா பண்ணக்கூடியவர்.
இல்ல அவரு அவரு தான் வந்து அம்மா அம்மா jayalalitha அம்மா வந்து அவர் தான் வந்து ஒரு அரசியல்வாதியா கொஞ்சம் எழுபத்தஞ்சு பெர்சன்ட் அவர் தான் ஆக்கி விட்டாரு jayalalitha அம்மாவை.
சரி, இப்ப வந்து அம்மையார் SASIKALA அவர்கள் வந்து கட்சியோட பொதுச் செயலாளரா வந்தா நல்லா இருக்குமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளார?
வந்தா நல்லா. SASIKALA அம்மா வந்தா தான் கட்சியை ரன் பண்ண முடியும் சார்.
ஓ, என்னதான் நம்ம ஆயிரம் குற்றச்சாட்டுகள், அந்த அம்மா எடப்பாடி பழனிசாமிக்கு பதவி கொடுத்துட்டாங்க, ஒரு துரோகி பதவி கொடுத்துட்டாங்க, ஆஹ் அம்மையார் jayalalitha அந்த காலகட்டத்தில் ஓ பன்னீர்செல்வத்தை கையை காமிச்சாங்க, அவங்க முதலமைச்சர் ஆக்குனாங்க, அப்புறம் OPS EPS சேர்ந்து சின்ன கட்சியை விட்டு நீக்கினாங்க அப்படின்னு ஆயிரம் குற்றச்சாட்டுகள் சொன்னாலும்
ஆமா சார். ஆமா.
அந்த கட்சியை வழிநடத்தி கொண்டு போறதுக்கு உண்டான அத்தனை திறமையும் உள்ள ஆள் யாரு?
இன்னும் இந்த கட்சியை வந்து வலிமை கொடுத்து கொண்டு வரணும்னா சசிகலாவால முடியும்.
அவங்க ஒரு ஆளால தான் முடியும். ஆயிரம் விமர்சனங்கள் வச்சாலும்
அவங்க ஏன் இருந்தாங்கன்னா அம்மாட்ட ஒரு குறைஞ்சி ஒரு முப்பது வருஷமா அவங்க அம்மாட்ட இருந்திருக்காங்க அவங்க.
உம்
அதனால எந்த மாவட்ட செயலாளர் எப்படி என்ன கிளை செயலாளர் முதல் கொண்டு அவங்களுக்கு தெரியும், மாவட்ட செயலாளர் எல்லாமே அவங்களுக்கு தெரியும்.
பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய அத்தனை வலிமையும் உள்ளவங்க இப்ப முன்னாடி இருந்தாங்கன்னா இன்னும் ப பலமா இருக்குங்கிறீங்க.
ஆ அது முதல்ல அந்த அம்மா வந்து சிறையிலிருந்து வந்தாங்க பார்த்தீங்களா, அப்பயே வந்து அவங்க வந்து ரன் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு கட்சியை வளர்த்துருக்கலாம்.
ம்
திமுக வந்து இந்த அளவு
இல்ல, சிறையில இருந்து சிறையில இருந்து வரும்போது தான் இவர் வந்து அம்மாவோட சமாதியை வந்து பராமரிப்பணும்னு சொல்லி அறுபது நாள் இழுத்து மூடி விட்டாரு எடப்பாடி பழனிசாமி.
அது எடப்பாடி வந்து சொல்ற பட்சம் கேட்கிறாரு.
ஆஹ்
ஆமா, அவர் வந்து சுத்தி இருக்க ஆள் பூரா SASIKALA வுக்கு பிடிக்கும்.
அவர் வந்து இடியா இடியாப்பு சிக்கல் மாதிரி மாட்டிக்கிட்டாரு. அங்கிட்டு பார்த்தா கொடநாடு கட்சி, நீ SASIKALA வை சேர்த்தேன்னா உன்னை தூக்கி உள்ள போடுவேன்,
அது ஆமா, அதிமுக ஒரு செட்டப்பு.
SASIKALA வை சேர்த்தேன்னா லஞ்ச ஒழிப்புத்துறையை விட்டுருவேன்.
ஆஹ் SASIKALA வை கட்சியில சேர்க்கக்கூடாது.
இங்கிட்டு இவங்க வந்து SASIKALA வை சேர்க்கலன்னா அவன் சம்மந்தி மேல ரைடு விடுவேன்.
ஏன் தெரியுமா? SASIKALA வை OPS தினகரன் கட்சியில சேர்த்தா முப்பத்தாறு ஓட்டு ADMK விழுகும் சார்.
சரி,
இப்ப அவங்க தனிச்சிருந்தாங்கன்னா திமுக தானே விழுகும்.
ஆமா.
அப்படித்தான் இப்ப விழுந்து தென் மாவட்டத்தில் திமுக விழுந்தது காரணம்.
இப்ப தம் இப்ப தென் மாவட்டத்துல இசக்கி ராஜா எல்லாம் கடுமையா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பா பண்றாரு.
பண்றாரு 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 சசிகலா பண்றாரு.
ம்
இப்ப என்ன சார், SASIKALA தஞ்சாவூர் அந்த சைடு, தினகரன் இங்கிட்டு OPS, இவங்கெல்லாம் வந்து ADMK சேர்ந்துட்டாங்கன்னா அப்படியே ADMK முப்பத்தாறு ஓட்டு பூரா ADMK போயிடும்.
ம் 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 ம்
இவங்க பிரிஞ்சிருந்தாங்கன்னா இந்த போட்டு வேஸ்ட் ஆகும், திமுக போட வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி தான் காயம் நடிக்கிறாங்க திமுக.
திமுகவுக்கு போவோம், பாஜக போவோம். நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் கொஞ்சம், நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் அந்த அளவுக்கு போகாது.
பாஜக அந்த அளவுக்கு போகாதுங்க, போகாது.
அவர் தான் மாத்தி மாத்தி பேசுறாரு.
இப்ப பிஜேபிக்கு ஒரு ஐம்பது சதவீதம், இது திமுக ஐம்பது சதவீதம் போச்சு ADMK ஓட்டு.
ம்
ம் ஏ பிஜேபிக்கு ஐம்பது சதவீதம் ஓட்டு, ADMK கட்சி ஓட்டு அப்படியே திமுகவுக்கு போயிருச்சு.
அப்ப பி அதிமுக வீழ்த்த வீழ்த்ததான் பாஜக வளருமோ?
அதி அதிமுக வீழ்த்து வீழ்த்த முடியாது.
வீழ்த்த முடியாதுங்கிறத தவிர அதிமுக விழ விழ பாஜக எழும், அப்படிதானே?
ஆ எழுவும், ஆனா எங்க ADMK மாதிரி வந்து நிக்க முடியாது.
ADMK மாதிரி நிக்க முடியாதுன்னா இவங்க தான் ஒன்னாவே சேர மாட்டேங்கிறாங்களாச்சே.
அதான் இவங்க பாதி ஓட்டு அவங்க பாதி ஓட்டுமே திமுக வர வாய்ப்பு இருக்குல்ல.
நான் என்ன சொல்றேன்னா, இன்னும் ஒரு மூணு மாசத்துக்குள்ள சேர்ந்தாதாங்க. அதுக்கப்புறம் காலம் கடந்தெல்லாம் போய் சேர்ந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம்
மூணு மாசம் சேர்ந்து பிஜேபி எல்லாமே சேர்ந்து நின்று வந்தோம்னா ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கு.
பிஜேபி அதிமுக எல்லாம் சேர்ந்தாவே அதிமுக ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கு.
எல்லா கட்சியும் ஒண்ணு சேர்ந்து வந்தா தான் அந்த கூட்டணி கட்சியும் வந்துடும். அங்கிட்டு இருக்க கூட்டணி கட்சி
ஆனா முதலமைச்சர் வேட்பாளர்னு இன்னாருன்னு அறிவிக்க கூடாது, அப்படித்தானே?
இந்நேரம் அறி இந்நேரம் அறிவிச்சோம்னா ஓட்டு விழுகாது.
அதுல என்ன சிக்கல் இருக்கு? எடப்பாடி பழனிசாமி தானே.
அது என்னன்னா எடப்பா எடப்பாடி ஒரு சமுதாயம், OPS ஒரு சமுதாயம், தினகரன் ஒரு சமுதாயம்.
ம்
ஓட்டு விழுகாது. இவர் என்ன முதலமைச்சர் ஆகிறதுன்னு போட மாட்டாங்க, அவர் என்ன முதலமைச்சர் ஆகிறதுன்னு போட மாட்டாங்க.
பேசாம ஆர்பி உதயகுமார் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சலாம்ல?
அவரு அவர் ஒரு முக்குலத்தோர் தானே அவரு.
அவருக்கு அவர் மாவட்டத்துல ஓட்டு விழுவாது.
ஆமா, அவர் மாவட்டத்துல ஓட்டு விழுக, நம்ம திருமங்கலத்துல ஓட்டு விழுக என்னமோ தெரியல, சந்தேகமா இருக்கு.
அப்படியா?
ஆமா
ஏன் எதிர்ப்பு அதிகமாயிருச்சு ஆர்பி உதயகுமாருக்கு?
ஆமா, அவரும் திமுக பூரா பூரா போயிட்டாங்கல்ல,
ஆ
திமுக வளர்ச்சிருச்சுல.
திமுகவோட ரொம்ப ரகசிய உடன்பாடா இருக்காரு ஆர்பி உதயகுமார்.
இல்லை, நீ நம்ம பாருங்களேன், மதுரையில பாருங்களேன், இப்படி இருந்தா பத்து தொகுதியுமே திமுக ஜெயிச்சிடும்.
ஆ
இப்படியே போய்க்கிட்டு இருந்தா பத்து தொகுதியுமே ம மதுரை ம பத்து தொகுதியுமே திமுக ஜெயிச்சிடும்.
பத்து தொகுதியும் திமுக பிடிச்சிடும்.
ஆ பிடிச்சிரும். இப்ப நாலு தொகுதி ADMK இருக்குல்ல, அந்த நாலு தொகுதியும் பறி கொடுத்துருவோம்.
ஆ
பிஜேபி கூட சேர்ந்தா சூப்பரா இருக்கும்.
ஆ
பிஜேபி சொன்ன மாதிரி எல்லாமே ராமதாஸ், அவர் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், ஆமா ஆமா, தனியரசு, அவரு தனியரசு.
ம் ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, AMMK பாமக எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா. ஆ ஆனா தி திமுக மீது வந்து மக்கள் வெறுப்பா இருக்காங்களா?
திமுக மேல வந்து முத காட்டில் இப்ப ஒரு இருபது சதவீத மக்கள் வந்து வெறுப்பா இருக்காங்க.
வெறுப்பா இருக்காங்க. அந்த வெறுப்பை வந்து அறுவடை பண்ணணும்னா எல்லாம் ஒன்னா சேரணும். ஆனா முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்க கூடாது உங்க கணக்குப்படி.
அறியக்கூடாது, அறியக்கூடாது, அறியக்கூடாது. அது எம்ஜிஆர் அம்மாவோட போச்சு.
ம் அப்ப எம்ஜிஆர் jayalalitha உங்களை உங்களுக்கு பிறகு இனிமே முதலமைச்சர் இவர் தான், எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், TTV தினகரன் தான் முதலமைச்சர், OPS தான் அப்படின்லாம் இனிமே அறிவிச்சா வேலைக்கு ஆகுதுங்கிறீங்களா?
அது வேறுன்னு சொல்ல சொல் வேலைக்கு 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 வேலைக்கு
யார் அறிவிச்சாலுமே, sengottaiyan அறிவிச்சாலும்
யார் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க.
sengottaiyan
sengottaiyan வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் நல்ல மனிதன். அதை வச்சு ஆ
நல்ல மனிதனுங்க, நல்ல மனுஷன். பத்து வருஷமா வாய மூடிட்டு இருக்காரு, எப்படி நல்ல மனுஷன் ஏத்துக்கிறது?
இருந்த இருந்த சூழ்நிலை அப்படி கட்சி அழிஞ்சிடக்கூடாதுன்னு நினைச்சிருப்பாரு. இப்படி நம்மளும் பிரிஞ்சுட்டா ஏற்கனவே ஓட்டு
இல்ல இப்ப இப்ப மட்டும் இப்ப மட்டும் என்ன வாழுதா என்ன?
இப்ப ஓரளவுக்கு பேசுறாங்க sengottaiyan ஐ பத்தி.
sengottaiyan இப்ப தனியா கார் எடுத்துட்டு ஆடி கார் எடுத்துட்டு போயிருக்காங்க. குருமூர்த்தியை பார்க்க போயிருக்காரா, எஸ்பி வேலுமணி பார்க்க போறாரா, பிஜேபி இவங்களை இயக்குதா அப்படின்னு பல்வேறு கேள்வி இருக்கு.
ம் பிஜேபி அவங்களை ஏற்கனவே ஒன்று இவங்களுக்கு இன்னும் போச்சு அறிவு. பிஜேபி பத்தி கேட்கிறாங்க.
அப்படிதான் போயிட்டு இருக்கு, பரவாயில்ல அப்படிதான் சொல்றாங்க.
பிஜேபி வந்து ஏடிஎம்கேக்கு பின்னால வந்த கட்சிங்க. ADMK தான் முதல் வந்த கட்சி இந்தியாவிலேயே.
ஏங்க எடப்பாடி பழனிசாமி கடைசி பெஞ்சில் உட்கார்ந்தாருங்க, இப்ப முத பெஞ்சுக்கு வரலையா? அது மாதிரிதான்.
அந்த மாதிரி தான்.
அது உண்மை.
உண்டா இல்லையா? எடப்பாடி பழனிசாமிங்கிறவர் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி
அப்படி பார்த்தா கலைஞர் எத்தனாவது இடத்துல இருந்தாரு, முதலமைச்சர் ஆனாரு.
க கலைந்தாவது நாலாவது இடத்துல இருந்தாருங்க, ஏழாவது இடத்துல எட்டாவது இடத்துலயா?
அன்னைக்கு சூழ்நிலை அப்படியே வந்து அம்மா CHINNAMMA பார்த்தா வேற அப்படி.
நூ நூத்தி அறுபது எம்எல்ஏ எல்லாம் ஒன்னா உட்காந்து jayalalitha அம்மா கூட போட்டோ எடுக்கும்போது எடப்பாடி பழனிசாமி லாஸ்ட்ல இருப்பாரு, குருவி மாதிரி ஒரு ரவுண்டு போட்டு வச்சிருப்பாங்க.
ஏழாம் இடத்துல எட்டாவது இடத்துல இருந்திருப்பாரு நினைக்கிறேன்.
இல்ல, ரொம்ப லாஸ்டா இருந்தவர் அவர் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பெஞ்சில இருக்காரு.
ரொம்ப லாஸ்ட்ல இருந்தார். ஃபர்ஸ்ட் பெஞ்சில் இருக்காரு, ஓட்டு மக்கள் போடணும்.
ஃபர்ஸ்ட் பெஞ்சில ஃபர்ஸ்ட் பெஞ்சில இருந்த sengottaiyan க தூக்கி கடாசிட்டாரு.
ஃபர்ஸ்ட் பெஞ்சில் இப்ப இருக்கு இருந்திருப்பாரு சார். இன்னும் ஓட்டு போட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பெஞ்சுக்கு வரணும்ல, முதலமைச்சரா வரணும்ல.
அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா,
வாய்ப்பு இல்லை. சரிங்க, அதாவது சீமான் மாதிரி சொல்றீங்க வாய்ப்பு இல்லை ராஜான்னு.
வாய்ப்பு இல்லை. ஏன் வாய்ப்பு இல்லைன்னா தமிழ்நாட்டுல வந்து எம்ஜிஆர் அம்மாவோட போச்சு.
ஆ ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே தமிழ் குடி சாதி கிடையாது. அவங்களாம் அவங்க ரெண்டு பேருமே ஆரியப்பா.
ஆஹ் அவங்க வந்து தமிழ் அவர் அவர் அவங்க அவரு எம்ஜிஆர் வந்து வெளி மாநிலத்துக்காரு, இந்த அம்மா கர்நாடகா.
ஆமா, கர்நாடகா எதிர்ப்பு இல்லை.
இந்த எதிர்ப்புள்ள பொதுவான ஒரு
அவங்க வந்து பொது சாதியா போயிருச்சு. தமிழ் குடி சாதியா இருந்தா இங்க சாதியா பாத்துருவாங்க.
போச்சு. ஆஹ் தமிழ் குடி தமிழ் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல வந்து எதிர்ப்பு அதிகமா வரும். பக்கத்து வீட்டுக்கார மேல பக்கத்து வீடு பக்கத்து வீடு இல்லை சார், அது மாதிரி போறான் போடுவான்.
எதிர்ப்பு அதிகமா வரும்.
இருக்கிற வீட்டுல போறான் போடுவான்.
ஆஹ் போறான் போடான் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருந்தா பிடிக்காது,
ஆமா, இன்னொரு இன்னொரு கூட போறான் போடுவான். இன்னொரு ஊர் கூட ராசியா இருப்போம்.
ராசியா இருப்போம். ஆமா.
அந்த மாதிரி தான் மக்கள் வந்து விரும்பி எம்ஜிஆர் அது மாதிரி நல்லா செஞ்சாங்க இல்லைங்க. எம்ஜிஆர் அவங்க வெளி மாநிலத்துக்காக இருந்துட்டவங்க கூட
உம் திருச்சி திருச்சியில முத்தரையரும் கள்ளரும் கள்ளரும் அடிச்சுக்குவாங்க. ஆனா நேரை ஏத்துக்குவாங்க.
ஆ நாம நேரம் ஏற்றுக்கிறோம். ஆ பார்த்தீங்களா, திருச்சி ஆ ஒரு ரெட்டியார் நேரு முத்து ஒரு முத்து முத்து சாதி வந்து அதிகம் அங்க
ரெட்டியார ரெட்டியாரை ஏத்துக்கிறாங்க. அதனாலதான் அவர் இந்த அளவுக்கு உயர்ந்து நிக்கிறாரு. ஆனா முத்தரையர் சாதியும் முக்குலத்தோர் சாதியும் ஒற்றுமையா இருந்தா நேருங்க அரசியல் புனைய முடியாது.
பண்ணவே முடியாது.
அதே மாதிரி இங்க வந்து தமிழ் குடி சாதி முக்குலத்தோர் கவுண்டரு வேளாளர் எல்லா சமுதாயமும் இங்க வந்து வேற்றுமையா இருக்காங்க. ஒற்றுமையா வரணும்னா அம்மையார் SASIKALA வந்து பொதுச் செயலரா வந்து முதலமைச்சர் வேட்பாளர் நின்னார்னு அறிவிக்காம அப்படி தேர்தலை சந்திச்சால் பாஜ பாஜக கூடயே கூட்டணி வச்சாலும் அதிமுக ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற பல்வேறு க பல்வேறு கரு பல்வேறு கருத்துக்களை நடுநிலையான கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா. ஆ வாய்ப்பு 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 இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
உங்களுடைய முழு பேர் என்னங்க?
என் பேர் சந்திரமோகன்.
சந்திரமோகன். உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கங்க. வணக்கம் வணக்கம்.
ஆ வணக்கம்.